Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பேன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி 31 July Thursday. இன்றைக்கி ஓவரால் என்எஸ்சியோட எக்ஸ்பைரி, அதாவது மந்த்லி எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்கள்ல. ஸோ அதனால் என்எஸ்சியை பார்க்குறதுக்கு முன்னாடி அஸ் யூஸ்வல் வழக்கம் போல் குளோபலோட மூவ்மெண்ட்டு. இன்றைக்கி புதுசாக அந்த ஏடிஆர் ரொம்ப நாள் ஆச்சு ஏடிஆரை பற்றி ரிவ்யூ பண்ணி, ஸோ அதையும் பார்த்துட்டு அப்புறமா நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே போவோம், சரியா? அந்த வகையில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாஸ்டாக் சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கா? நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறோம் தெரியும். அந்த 23,750 நோக்கி ட்ராவல் பண்ணும் இடையில. ஆனால் அந்த 23,350 to 550-ஐ கிராஸ் பண்ணாத வரைக்கும் மார்க்கெட் வந்து கீழ் நோக்கியோ மேல் நோக்கியோ போகாது. ஒரு கன்சால்டேஷன் சொன்னதான் ஆகிட்டுருக்கு. அப்படி கன்சால்டேஷன் ஆனாலும் ஆல் டைம் ஹைக்கு மேலே கன்சால்டேஷன் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பூஸ்ட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் பேசியிருந்தோம். ஸோ அதான் 2 நாள் நடந்திருக்கு. ஸோ இன்றைக்கி அதான் நடக்குது, நேற்று அதான் நடந்துச்சு. ஸோ ஃபர்தராக வந்து ஒரு 100 பாயிண்ட் தான் மேலே போகும் நாஸ்டாக். டவ் ஜோன்ஸ் தான் பாவமான செயலில் நிற்கிறாப்புல. இன்னும் அந்த 625 தாண்டவே முடியல. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முக்கிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ ஃபர்தராக வந்து நாஸ்டாக் வந்து மேலே போனாலும் டவ் ஜோன்ஸ் வந்து கீழ் நோக்கி போகிறது தான் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக தெரியுது. பார்க்கலாம். நாஸ்டாக் டபுள் விழுந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பேங்க் டிஎம்டி எல்லாம் விழுகும், அதையும் பார்த்துக்குங்க. ஸோ கிஃப்ட் நிஃப்டி 680 இருக்காப்புல. அதாவது 5 மினிட்ஸில் பார்ப்போம் எதில் ஓப்பன் கொடுத்துருக்காங்கன்னு. 655இல் முடிச்சுட்டு காலையில் 700 ஓப்பன் கொடுத்துருக்காங்க. ஒரு 50 பாயிண்ட் கேப் அப்பில் ஓப்பன் அவன் கொடுத்துருக்கான், சரியா? நம்ம சொல்லியிருந்தேன் ஞாபகம் இருக்கா? ரேட் டெஸ்ட் எடுப்பாங்க. அந்த 870க்கு மேலே போனால் மட்டும்தான், அதே மாதிரி 650 கீழே வந்தால் மட்டும்தான் ஃபர்தர் வந்து கீழே போகும். அது எது வரைக்கும்னா 24,000 வரைக்கும் போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த 600லேயே வந்து ஸ்ட்ராங் பண்ணுறாங்க. 3 நாளாக வந்து கரெக்டாக லெவல் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இது மாதிரி நடந்திருக்கா? 3 டேஸ் சேம் லொக்கேஷன்ஸில் ஏதாவது இருக்கிறது. 1 2. ஸோ இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா மேலேயும் விட மாட்டேன் கீழே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா மேலே 870 900 இருந்தவங்கள அடித்து ஒரே செகண்டில்